மனிதனுடைய உடம்பு அல்கலைன் என்று சொல்லக்கூடிய காரத்தன்மையில தான் இயங்க ஆரம்பிக்கும். மனிதனுக்கு இருபது சதவீதம் எசிட்டிக் என்று சொல்லக்கூடிய அமிலத்தன்மையும் எண்பது சதவீதம் அல்கலைன் என்று சொல்லக்கூடிய காரத்தன்மை கொண்டதான் இந்த உடம்பு. இந்த ரேஷியோ, இந்த சதவீதத்துல தான் இந்த உடம்பு வந்து இயங்க முடியும். அதே நேரத்துல பிரார்த்தனைகளை நிறைவேற்ற முடியும். நம்ம காலையில எந்திரிச்ச உடனே என்ன பண்றோம்னா, பல்லெல்லாம் விளக்கிட்டு டீ காஃபி குடிக்கிறோம். அது வந்து எசிட்டிக், உடம்பை வந்து எசிட்டிக் அமிலத்தன்மையாக மாத்துது. அதனாலதான் இவ்வளவு நோய்கள் வருகின்றன. இந்த டீ காஃபி குடிப்பதற்கு ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரத்துக்கு முன்பாக காலையில எழுந்த உடனே பல்லெல்லாம் விளக்கிட்டு நீங்க அல்கலைன்ல ஆரம்பிச்சு பாருங்க. ஒரு இரண்டு மூன்று வாரங்கள்ல உங்களுடைய முகம், உங்க சிந்தனை, உங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் மாறுவதை நீங்க உணர்வீங்க. எப்படி அந்த அல்கலைனை நம்ம பெறுவது? ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிறீங்க, பிளெயின் வாட்டர். அதுல ஒரு சில துளிகள் லைம், எலுமிச்சம்பழச்சாறு விடுங்க. அதன் பிறகு கொஞ்சம், ரொம்ப கொஞ்சமாக உப்பு கலந்துக்கிறங்க. அதை மூணையும் கலந்து நீங்க குடிங்க. இது மூணும் the best alkaline water. அல்லது நீங்க எப்படி பண்ணலாம்டா, ஒரு கிளாஸ் தண்ணியில ஒரு ஸ்பூன் தேன் கலந்து கொஞ்சம் எலுமிச்சம்பழச்சாறு விடுங்க, கலக்கி குடிங்க. குடித்த பிறகு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரத்துக்கு பிறகு நீங்க காஃபி காஃபி குடிக்கலாம். இங்க காஃபி குடிக்கும் போது என்ன செய்யும், இந்த அல்கலைன் ஏற்கனவே இந்த உடம்பை வந்து காரத்தன்மையாக மாற்றியிருக்கும். இதோடைய நன்மைகள் என்ன? உங்க உடம்புல இருக்கிற டாக்ஸின்ஸ் என்று சொல்லக்கூடிய நஞ்சு வெளியாயிரும், நரம்பு தளர்ச்சிகள் போயிடும், மயக்கம் போயிடும், தலைவலி குணமாயிரும், நீங்க நினைக்கிற காரியங்கள் நடக்கும், தீய தடைகள், நெகட்டிவ் பிளாக்ஸ் நம்மளை விட்டு போயிடும். இப்படி ஆயிரக்கணக்கான நன்மைகளை இதன் மூலமாக பெறலாம். ஆக நீங்க இன்னையிலிருந்து அல்கலைன் என்று சொல்லக்கூடிய காரத்தன்மையிலிருந்து தொடங்கி பாருங்கள். மிகப்பெரிய நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், சிறப்பாக வாழ்வீர்கள்.